உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்கவிருக்கும் தமிழர் நீதி கட்சி தென்மன்ற செயலாளர் ராஜ்பாண்டியன் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக ஒரு கூட்டம் கல் வேண்டும் என்றும் ஒரு கூட்டம் கல் வேண்டாம் என்றும் பயங்கர மோதல் போக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. கல் வேண்டும் என்பவர் வந்து பகிரங்கமாக தமிழர் இல்லை என்றும், கல் வேண்டாம் என்பவர்கள் வந்து தெலுங்கர் என்றும் குற்றம் சாட்டி வருகிறார்கள்.
ம்
இதை வந்து நீங்க எந்த மாதிரி எதிர்பார்க்க பார்க்கிறீர்கள்?
அதாவது வெளிப்படையா சொல்லிட வேண்டியதானே. டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவனர், அவர் வந்து கல் வேண்டாம், பூரண மது விலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கல் வந்து அனுமதிக்கணும் இறக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு இடத்த அறிவிச்சு அங்கே வந்து கருக்கு மட்டைகள் சீவி அந்த பனையை அந்த பனையில வந்து மேலே ஏறுறதுக்கு வந்து ஏணி படி மாதிரி செய்து கட்டையால் கட்டி வச்சு கயிறு வச்சு கட்டி இவரே வந்து மூச்சிறைக்க மேலே ஏறுறாரு.
தன்னை மேலே ஏறி
ஏறி அந்த கல் அதில் தான் உருவாச்சா இல்லை இவங்க ஏற்கனவே எடுத்து வந்து வச்சிருந்தாங்கன்னு தெரியல, அது குறித்து நமக்கு தெரியல. அந்த உடனே கீழே வந்து எல்லாருக்கும் பருகிறதுக்கு கொடுக்குறாங்க, எல்லாரும் குடித்தாங்க.
எல்லாரும் குடிச்சாங்க.
கல்லை வந்து இறக்க இறக்க அனுமதிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து வீரவசனங்கள்லாம் பேசப்பட்டது அந்த இடத்துல. கல் வந்து தமிழக அரசால் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ அண்டை மாநிலங்களில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது கல், அங்கே வந்து இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து கல் தடை செய்யப்பட்டிருக்கு. இதில் ஒரு அரசியல் இருக்குது, நம்ம அதில் வந்து அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கு இந்த மதுவால் பல குடும்பங்கள் சீரழிஞ்சு போச்சு. அன்றைக்கும் அந்த கல் மதுவால் குடும்பங்கள் சீரழிஞ்சது. ஏற்கனவே நிலத்தை இழந்தவர்கள் அதிகம் அந்த காலகட்டங்களில்.
அதிகம்.
இந்த காலகட்டங்களில் வந்து குடும்பம் சிதைஞ்சு போச்சு, மாண்பு போச்சு, மரியாதை போச்சு.
நிலத்தை மட்டுமல்ல கணவர்மார்களை நிறைய பேர் இழந்திருக்காங்க, மரியாதை போச்சு.
குடிகாரன்ற அந்த பட்டத்தை சுமந்துக்கிட்டு இன்னைக்கு வயது வரமின்றி இன்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த நிலையில வந்து
பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு இப்போ வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் போதை பழக்கங்களாகி போச்சு. அப்போ இந்த நிலையில வந்து ஒரு ஒரு போதைக்கு இன்னொரு போதை மாற்று அப்படின்னு சொல்றது வந்து நல்லதில்லை அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதாவது கல் அப்படிங்கிறது வந்து ஒரு உணவு அப்படின்னு சொல்றாங்க, அது ஏற்புடையதல்ல, அது போதை தான். போதைக்கு தான் குடிக்கிறான். கல் இப்போ மரத்துக்கு கீழே வந்து கும்பலாம் போய் என்ன உணவு பெறுகிறதுக்கு போய் நிற்கிறான். கல் வந்து அது ஒரு போதை தான்.
சரி, இது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒருத்தருடைய கருத்து, டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுடைய கருத்து வந்து கல் வேண்டாம் அப்படின்னு அவருடைய கருத்தா இருக்குது. இதுக்கு வந்து ஆஹ் அவர் தமிழர் இல்லை, அவர் தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரி ஆஹ், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களும் இப்படி தரைக்குறைவா வந்து ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு த- கட்சியினுடைய தலைவரை வந்து பேசுறாங்க.
ம் ஆமாம், அதாவது புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் இந்த சர்ச்சையில வந்து இப்ப சிக்கலை, அவர் வந்து ஆரம்பத்திலே சிக்கிறாரு.
இது வந்து ஏற்புடையதா?
அந்த தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்கள்லயே இவர் வந்து இந்த சமுதாயம் இல்லை, இவர் வேற சமுதாயம் அப்படின்லாம் வந்து அந்த காலகட்டங்கள்லேயே பேசப்பட்டது.
நீதிமன்றத்துல கூட அது வழக்கு இருந்தது.
ஆமா,
தாசில்தார் வச்சு தனியா வந்து அவர்களை வந்து விசாரிச்சு அபிடவிட்லாம் வந்து ரெடி பண்ணி வந்து வழக்கு போச்சு.
ம் நீதிமன்றத்துல வழக்கு போச்சு. அந்த கார்டியன் சிஓ கார்டியன் ஆஃப் வந்து க கருப்ப குடும்பம் அப்படின்லாம் வந்து அவர் சர்டிபிகேட் இது எடுக்கப்பட்டது.
ம்,
அவருடைய ஒரிஜினல் அந்த இது வந்து அவருடைய அப்பா வந்து ரங்கராஜன் அப்படின்லாம் சொல்லப்பட்டது.
ம், ம்,
இது என்னென்னமோ வந்து சொன்னாங்க. அதெல்லாம் இது பண்ணி அதுக்கு இடையில வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து விளக்கம் எல்லாம் கொடுத்தாரு.
ம்,
நான் வந்து என்னை வந்து சிவப்பா இருக்கிறதுனால என்னை வந்து இந்த மாதிரி இந்த வேற சமுதாயம்னு சொல்றாங்க, ஆனா வந்து நான் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான் அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார்.
ம். சொல்றாங்க. ஆ, ம், ம்.
அதுக்கு மேல போய் அதுல போய் அதை போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறது வந்து நமக்கு அர்த்தம் இல்லை.
அப்படின்னு
விருப்பப்பட்டா கூட இரு, இல்லைன்னா வந்து போ, என்ன அவ்வளவுதான்.
அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. ம், ம்.
அது நம்ம சொல்றது. இது வந்து கல்லு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்ன உடனே அவர் தெலுங்கர் அப்படின்னா இதுக்கு முன்னாடி தமிழரா இருந்தாரோ நம்ம கேட்கிறோம். அப்ப அவதூறு அல்லது வந்து ஒரு தனிநபர் தாக்குதல் விமர்சனம் அப்படிங்கிறது வந்து அது நல்லதல்ல, அது தேவையற்றது.
அதே சமயத்தில் அந்த புதிய தமிழக ஆதரவாளர் வந்து சீமானை வந்து தமிழர் இல்லை, அவருடைய மனைவி தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அடிப்படையில இதே விஷயத்த வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நடந்த விஷயம் அப்படியே சீமானுக்கும் பொருத்தலாம்.
ம்,
ஏன்னா அவருடைய இயற்பெயர் வந்து செபாஸ்டியன் சைமன் அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம். சொன்னாங்க.
அது வந்து பாஸ்போர்ட்லையும் அந்த இதெல்லாம் எடுத்து போட்டு அதெல்லாம் பேசுனாங்க.
ம், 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 ம்.
இல்லை நான் அப்படி இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. என்னென்னமோ சொன்னாங்க அவரை பத்தியும் வந்து அவர் வந்து தமிழர் இல்லை, அவர் வந்து மலையாளி, அவருடைய மனைவி வந்து ஒரு தெலுங்கு பாரம்பரியத்தை கொண்டவங்க அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவருடைய ம- அவருடைய மனைவி தமிழர் இல்லைன்னு சொல்றாங்க. ஆ, ம். தெலுங்கர்னு சொல்றாங்க. ம், ம்,
அது வந்து அவருடைய பின்பற்றக்கூடியவர்கள் அந்த அந்த அவரை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து அதை அதை வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்,
ரெண்டு பேருக்கும் நான் அதான் சொல்லுவேன்.
ம்,
டாக்டர் கிருஷ்ணசாமி பின்னாடி போறீங்க அப்படின்னா நீங்க கொள்கைக்காக போறீங்களா இல்லை அவருக்காக போறீங்களா?
ம்.
இல்லை சீமான் வந்து சீமான் பின்னாடி வந்து நீங்க போறீங்க அப்படின்னா சீமானுக்காக போறீங்களா அவருடைய கொள்கைக்காக போறீங்களா? அப்ப கொள்கைக்காக நீங்க போறவங்க வந்து அவரை வந்து அப்படி இப்படி நம்ம பார்த்துக்க முடியாது. கொள்கை தவறும் போது விமர்சனம் செய்யலாம், அதுல மாற்றுக்கிறது இல்லை.
இப்போ தமிழர்களிடையே வந்து நம்ம வந்து ஒற்றுமையை வந்து நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். இந்த சூழல்ல வந்து இவர் வந்து அஹ், ஒரு ஒரு மாநில கட்சியை அங்கீகரிச்சிருக்காங்க. இவர் வந்து அஹ், ஒரு இன்னொரு கட்சியினுடைய தலைவரை வந்து அருவாள்கிட்ட வெட்டுவோம், அவங்க வந்து நாங்க வெட்டுவோம் அருவாள்கிட்ட வெட்டுவோம் இப்படின்னு ஒரு அஹ், ஒரு அநாகரிகமான வன்முறை சார்ந்த ஒரு வார்த்தைகள்லாம் வந்து கையாளுறாங்க. இது தமிழர்களுடைய வந்து எப்படி வந்து அஹ், அவங்கள வந்து ஒற்றுமைப்படுத்தி அவங்கள வந்து நம்ம வந்து அரசியல்படுத்துறது?
அந்த எண்ணம் இல்லை அப்படிங்கிறதானே நம்ம சொல்லக்கூடிய.
ம்,
இப்போ சீமானுடைய நகர்வு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சாதிக்கும் அவர் வந்து தன்னை அத்தாரிட்டியாக நிரூபிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறார். இப்போ இந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர் பக்கம் வந்தாங்கன்னா, ஆ தேவேந்திர குல வேளாளர் தான் பாண்டியர்,
பள்ளர் தான் பாண்டியன் சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆ பள்ளர் தான் பாண்டியர்,
வரலாற்று ரீதியா அவர் வந்து உண்மைன்னு சொல்லியிருக்காரு.
படிங்கடா புத்தகத்தை படிங்கடா, அவர் தான் பாண்டியர், நீ விரும்பினாலும் விரும்பாட்டிலும் அவங்க தான் பாண்டியர் அப்படின்னு அப்படின்ட்டாரு.
வரலாற்றை பற்றி சொல்றாரு. ம். ம்.
அங்கே ஒன்று பேசுறது.
ம்.
இப்போ இந்த பக்கம் வந்தால் இவங்க கல் இறக்குறது ஒரு ஒரு சமுதாயம், ஒரு ச அவருடைய சமுதாயம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த சமுதாயத்தை வந்து பார் கல் இறக்கி பார்க்குறேன், எவனாவது தடுத்து வந்து பாரு அப்படின்ட்டு அரு அருவாள்லாம் காட்டுறது.
ம். ம். ம்.
ஒவ்வொரு சாதியையும் திருப்திப்படுத்துகிற வேலையை சீமான் வந்து செஞ்சிட்டு இருக்காரு.
ம். அவரும் அந்த சாதிய பின்புலத்துக்கு தான் வந்து அடையாளப்படுத்தி தான் அவர் வந்து அரசியல் பண்றாரா?
அப்படித்தான் பண்றாரு, அதானே உண்மை.
ம். ம்.
ஒவ்வொரு ஒரு சாதிக்கு இப்போ வந்து இப்போ அக்டோபர் முப்பது முப்பது வந்து முத்துராமலிங்க தேவருடைய அந்த குரு பூஜைக்கு போறாரு.
ம்.
அங்கே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் பண்றாரு.
ம்.
ப்ரெஸ் மீட்ல வந்து அவங்க கேட்குறாங்க, யாரா யார் பாண்டியர் அப்படின்னு இப்போ சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க.
ம். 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 ஓ, அங்க போய் கேக்குறாங்க.
ஆ வந்து நீ பள்ளர் தானே பாண்டியன்னு சொன்ன, இப்போ சொல்லு நீ அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
சரி, அதாவது ஒரு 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 ம், ம். ம். அப்படின்னு கேக்குறாங்க. ம்.
இவர் ஆ ஆ ஆ அது கேட்கல அப்படிங்கிற ரீதியா எப்பா இங்கேருந்து விட்டா போதும் அப்படின்ட்டு தப்பிச்சம் பொழைச்சோம்னு அப்பவும் விட்டாங்களான்னா அவரை வந்து விரட்டிட்டு தான் போனாங்க.
சரி. அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டாரு. வந்தாச்சு. ம்.
அந்த அளவுக்கு வந்து அவரை இது பண்றாங்க.
சரி, இருந்தாலும் அவர் வந்து தமிழர்களுக்கான உண்மையான அடையாளங்கள் தான் அந்த ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அவர் வந்து தமிழர்களுக்கான உண்மையான அடையாளங்களையும் அவர்களுக்கான அந்த சரியான அங்கீகாரத்தையும் தானே அவர் வந்து வெளிப்படையா சொல்றாரு.
அப்ப அது வந்து அப்படி அப்படி சொல்றது வந்து இப்போ ஒரு சாதியை பெரும்படுத்தி பேசினா இன்னொரு சாதிக்காரனுக்கு பொறுக்கலையில.
ம்.
வரலாறு வரலாறு பேசட்டும், இன்னொரு அவனுக்கு பொறுக்கலையே.
ம். ம்.
அப்ப எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கும்போது எங்கேயாவது ஒரு வாட்டி வாங்கித்தானே ஆகணும், மொத்தமா விடுவானா யாராவது?
ம். ம். ம்.
அப்ப இதுதான் அதாவது வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுன்னு அர்த்தம். அங்க போய் அருவாய் காட்சி, ஹேய் உன்னை கொத்தி போடுவேன், கல்ல இறக்க விடாம பண்ணியோ அப்படின்னா என்ன பண்ணுவான்? இந்த பக்கம் நீ ஒரு அருவால கொத்தனா நான் நூறு அருவா கொத்து வருமா வராதா இயல்பா?
நூறு அறுவாழை தூக்கிட்டு வரேன்னு இவங்க இந்த பக்கம் சொல்றாங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க.
அப்ப அங்க போய் பள்ளர்கள் தான் பாண்டியர்னா நீ அங்க சொல்லிட்டு அக்டோபர் முப்பதுக்கு நீங்க வந்துருவியோ உன்னை விட்டுருவோமோ அப்படின்னு இந்த பக்கம் சொல்லலாம்னா சொல்ல மாட்டானா?
ம். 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 கண்டிப்பா சொல்லுவாங்க.
அப்ப எல்லா சாதிக்குமான ஒரு நபரா இருக்கணும்னு சீமான் பாக்குறாரு.
ம்.
அப்படியெல்லாம் இருக்க முடியாது ராஜா அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு நிலை.
ம். சரி.
அதாவது சாதிகளை வைத்து ஒரு ம மண்கோட்டை கட்டுறது அது அப்படி முடியாது.
ம்.
ம்
ஐயா, தமிழ் தேச தன்னுரிமை கட்சி ஐயா வீணரசு அவர்கள் வந்து நாம் தமிழர் தலைமை சீமான் அவர்களை வந்து பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்
என்ன மாதிரி குற்றச்சாட்டுனா, மறைமுகமா நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவுக்கு வந்து மறைமுகமா வந்து ஆதரவாக இருக்கிறது.
ம்
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து கனிமொழி எம்பி அவர்களுக்கு வந்து ஆதரவாக செயல்படுகிறது. அவர் இவர்கள் நாம் தமிழருடைய செயல்பாடுகள் கட்சிகள் வந்து சரியாக வந்து செயல்படவில்லை என்று அவர் மாபெரும் குற்றச்சாட்டை வைக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வியனரசு வந்து அவருடைய கடந்து வந்த பாதையெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து தலைவராக இருந்தவர், சீமான் கூட பயணித்தவர்.
இப்பவும் நிறைய மேடை மேடைகள்ல அவரும் நிக்கிறாரு.
இன்னைக்கு ஆதரவும் தெரிவிப்பார், ஆதரவும் தெரிவிப்பார்.
ஆமா,
அவர் எந்த இடத்துல வந்து த இடர்றாரோ அந்த இடத்துல கொட்டும் வைப்பார்.
சரி.
அந்த அளவுக்கு அவருடைய அணுகுமுறை இருக்கும். இவரே வந்து அந்த முரண்பாடு காரணமாக தான் சீமான்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்தார். இடையில சீமான் ஆதரிச்சார், இப்போ சீமானை எதிர்க்கிறாரு. அது அவருடைய விருப்பம். அந்த ஆரம்ப காலகட்டங்களில் வந்து சீமானுடைய அந்த இரண்டாயிரத்தி ஒம்பது அந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து அதிமுக ஆதரிச்சவர் தான் சீமான்.
ம்
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னவர் தான்.
சொன்னவர்
சொன்னதோட மட்டும் இல்லை, அவங்களுடைய நிர்வாகிகளை அவங்களுடைய கட்சிக்காரங்களை அதிமுகவுக்காக பிரச்சாரம் செய்வதற்கு அனுப்பினவர் தான் சீமான். இது வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறது வந்து திடீர்னு வந்து வீணரசு கண்டுபிடிச்சாரு அப்படின்லாம் இல்லை, ஏற்கனவே செயல்பட்டவர் தான்.
இல்ல, செயல்பட்டவர் தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ அந்த பி டீம் ஏ டீம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப இப்போ மறைமுக மறை மறைமுகமா அப்ப திமுகவுக்கு ஆதரவா தான் இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மைதானா?
அது வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பி டீமு ஏ டீம்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நம்ம நேரடியாக குற்றம் சாட்ட முடியாது. அது வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க.
சரிங்க. இப்ப திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழக்கு நடக்கவிருக்கிறது.
ம்
இந்த நிலையில் தமிழில் குடமுழக்கு நடத்தக்கோரி தமிழர் அமைப்புகள் மற்றும் தமிழர் கட்சிகள் வந்து கோரிக்கை கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமாம், சமூக ஆர்வலர்கள்லாம் இப்போ ம்
ஐயா அமைச்சர் ஐயா கூட, சேகர் பாபு ஐயா கூட இப்போ வந்து தமிழிலும் குடமுழக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க.
ஆமாம். இது வந்து அந்த பேச்சே என்னன்னா வன்மமானது. தமிழிலும் நடத்தப்படும். நீ எங்க இருக்கிற? தமிழ்நாட்டில் இருக்கிறியா, இல்லை வந்து வேற்று கிரகத்தில் இருக்கிறியா, வேற நாட்டில் இருக்கிறியா? நீ அமைச்சர் தானே. நீ யாருக்கு அமைச்சர்? தமிழனுக்கு அமைச்சரா, இல்லை வந்து வே வேற மொழிக்காரனுக்கு அமைச்சரா? தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னா என்ன புடுங்கிறதுக்கு நீ அமைச்சரா இருக்கிற தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
என்ன
இது வந்து அநாகரிகமான பேச்சு. தமிழ்நாட்டில் தமிழை தாண்டி எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்ம நோக்கம். இப்போ சமஸ்கிருதம் வந்து கோல வச்சுக்கிட்டு இருக்கு எல்லா கோயில்கள்லையும், பெருங்கோயில்களில்.
அவர் தம்
அது ஒரு சிறிய கும்பல், ஒரு சின்ன கும்பல் வந்து உட்காந்துக்கிட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அவன் மொழியை வந்து அவனுக்கு அவனுடைய மொழியை பேசுகிறான். அவன் மொழியை சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்துக்கு இங்கே வேலை கிடையாது. சமஸ்கிருதம் நீ பேசணும்னா நீ வந்து எங்கேயாவது போய் பேசு, எங்கேயாவது காட்டுக்குள்ளே போ, எந்த எங்கள் நாட்டை விட்டு போய் அங்கிட்டு போய் பேசு. தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழருக்கு எதிராக இங்கே வந்து ஒரு சம் தமிழருடைய சமய வழிபாடுகளில் பிற மொழியை கலப்ப கலக்கக்கூடாது.
அந்த அந்த அதுதான் உங்களுக்கு அடிப்படை பிரச்சனையே. அப்போ தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா இதை விட அயோக்கியத்தனம் உலகத்துல ஒன்றும் கிடையாது. அப்போ சேகர் பாபு அவருடைய பின்னணியை பார்க்கும்போது அவர் ஒரு தெலுங்கர், அவர் வந்து ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த தெலுங்கர். அப்போ அவருக்கு என்ன
தெலுங்கரா இருந்தாலும் தமிழர்கள் தானே ஓட்டு போட்டு அவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க, அமைச்சராகவும் ஆக்கியிருக்காங்க இல்லையா?
அந்த அந்த மாதிரி சூழ்நிலைகள் தானே இருக்குது. திமுக வந்து இன்னைக்கு அவர்களுக்கு தானே பிரதிநிதித்துவம் கொடுக்குது.
ம்.
திராவிட கட்சி குறிப்பா திமுக அவர்களுக்கு தானே பிரதிநிதித்துவம் கொடுக்குது. அவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க. இன்னைக்கு அங்க போய் நீ வந்து திமுகவில் போய் பிரதிநிதித்துவத்தை வந்து தமிழர்கள் கேட்கறது என்பது வந்து அநாகரிகம்.
ம்.
அது வந்து இன்னைக்கு நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன், திமுக என்பது தெலுங்கர்களுக்கான அமைப்பு. அதுல போய் எங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடு, எங்களுக்கும் வந்து அமைச்சர் கொடு அப்படின்னு சொன்னா மயிரை கொடுப்பான் உனக்கு.
கடுமையான சொற்கள் நம்ம வந்து
அதாவது அப்படி இல்லை அது. அதாவது தமிழர்களுக்கான அமைப்பு இருக்குது. இன்னைக்கு இந்த தமிழ் எழுதி கட்சியெல்லாம் இருக்குது.
ம்.
அவர் த தலைவர் சுபா இளவரசன் அவர்கள் வந்து பதிமூன்று ஆண்டு காலம் சிறை. யாருக்காக சிறை போனார்?
தமிழ்
தமிழர்களுக்காக போராடி தமிழர்களை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற வகையில் வந்து போராடி வந்து அவங்க வந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்புகளில் நீங்கள் வந்து தேர்தலில் நின்று ஆட்சி அதிகாரம் நோக்கி ப பயணிக்கணும். இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி விஷயங்களை. மீண்டும் மீண்டும் திமுகவா அதிமுகவா பிஜேபியா தேசிய கட்சியா இதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் கடந்து தமிழர் அமைப்புகளை வந்து நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சால் மட்டும்தான் இன்னைக்கு தமிழர்கள் வந்து குறைஞ்சபட்ச உரிமைகளை கூட பாதுகாக்க முடியும். இன்னைக்கு உரிமைகள் கேட்கறதுக்கு இன்னைக்கு முடியலை, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு கோயிலில் முருகன் வந்து இன்னைக்கு சமீபத்தில் ஒரு மாநாடு நடத்தினாங்க பிஜேபி சார்பில், இந்து முன்னணி சார்பில், இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில்.
ம். இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தினாங்க மதுரை பாண்டி பாண்டி கோயில்.
அப்போ என்ன சொல்றாங்க, தமிழ் கடவுள் முருகன் எல்லாம் பேசுறான், தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன். என்ன மயத்துக்கு நீ வந்து சமஸ்கிருதத்தை பேசுற அவன்கிட்ட புரியுமா?
ம்.
இப்ப நான் தமிழன், நான் தமிழன் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், என்கிட்ட வந்து கசு புசுன்னு சமஸ்கிருதத்துல பேசுறேன், எனக்கு என்ன தெரியும்?
ம். சரி.
முருகன் தமிழ் கடவுள் தானே, என்ன மயத்துக்கு நீ வந்து சமஸ்கிருதத்தை பேசுற அவன்கிட்ட? அவனையும் உள்ள வச்சிருக்கிற, வெளியே பத்து நீ தானே அரசு வச்சிருக்கிற, கவர்மெண்ட் நீ தானே, ஜீவோ போடு, உள்ள வந்து சமஸ்கிருதர்களை அகற்று, தமிழனை கொண்டு ஐயா. ஏற்கனவே அப்படித்தானே இருந்தாங்க, பழனியில பண்டாரம் போன்றவர்கள் தானே இருந்தாங்க. அவங்கெல்லாம் அகற்றிட்டு வந்து அன்றைக்கு வந்து திருமலை நாயகர் காலத்துல வந்து சமஸ்கிருத மொழி பேசக்கூடிய பிராமணர்களை உள்ளொதுக்கி வச்ச பழனியில் இருக்கக்கூடிய அந்த ஓதுவார்களை எடுத்துட்டு, அப்போ இது எல்லாமே வந்து சமஸ்கிருத மயமாகவும் தெலுங்கு மயமாகவும் மாறுறதுக்கு இதெல்லாம் வந்து இது என்ன சுடுகாடா இது? இஷ்டத்துக்கு நீங்க பண்ற பண்ணுவீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்பதாக இந்த அநாகரிக செயலை கைவிடணும். இன்னும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, கோவில்களிலிருந்து முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தை அப்புறப்படுத்தி விட வேண்டும். கோயில்கள் வந்து பாண்டியர்கள் கட்டியது, சோழர்கள் கட்டியது, சேரர்கள் கட்டியது. அன்று மக்கள் உயிரை கொடுத்து எத்தனை பேர் செத்திருப்பாங்க ஒரு கோயிலை கட்டுறதுக்கு. தஞ்சை பெரிய கோயிலெலாம் வந்து எத்தனை டன்னு கணக்கான அந்த கற்களை கொண்டு போய் வச்சிருக்கிறான். அந்த சுற்று வட்டாரத்தில் கல்லே இல்லை. அப்போ எங்கிருந்தோ எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறான். அப்போ எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ யானைகள், அந்த யானைகள்லாம் பழக்கி அவ எவ்வளோ உழைப்பை செலுத்தி ஒவ்வொரு கோயிலையும் கட்டியிருக்கும். தமிழர்களுடைய ரத்தம் இல்லையா அது? அந்த அந்த கோயில் உருவாக்கம் அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய உழைப்பு இல்லையா? அந்த உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக இன்னொருவனை வந்து உள்ள வந்து நிர்வாகத்தில் வச்சுக்கிட்டு, சமஸ்கிருதம் பேசக்கூடியவர்களை உள்ள வச்சுக்கிட்டு, தமிழர்களை வந்து தமிழ் நீசபாசன்னு அவன் பேசக்கூடிய அளவுல இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து அநாகரிகத்தினுடைய உச்சம். இது எங்களுடைய நாடு தமிழ்நாடு, எங்களுடைய மொழி தமிழ் மொழி, இது எங்களுடைய மண் தமிழ் மண். இங்க வந்து தமிழ் தான் பேசணும், தமிழில் தான் ஆட்சி நடத்தணும், தமிழில் தான் எல்லாமே. வேற்று மொழிகளுக்கு இங்கே இடம் இல்லை. வேற்று மொழி பேசுகிறவன் நீ வந்து த வேற எங்கேயாவது போய் பேசிக்கோ, அது வந்து உன்னுடைய விருப்பம். நாங்கள் வந்து இன்னொரு மொழிக்கான எதிரானவர்கள் அல்ல. எங்கள் மொழியை எக்காரணத்தை கொண்டும் எங்கேயும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அது கோயிலையும் சரி எங்கேயும் சரி. கோயில்களில் இனிமே தமிழர்களுக்கு நான் சொல்கிறேன், அங்கே போய் தமிழில் தான் அர்ச்சனை பண்ணுங்க. முதல்ல வந்து இந்த அர்ச்சனை கிர்ச்சனை எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு, கோயில்கள் என்பது உங்கள் மு முன்னோர்களுடைய அந்த கட்டிடக்கலை, அவருடைய க கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தை போய் பாருங்க. இவங்களுக்கு காசை கொடுத்துட்டு உண்டியலில் காசை போட்டுட்டு இதெல்லாம் வந்து வீண் வேலை. முதல்ல அதை தூக்கி எறிங்க. நம்ம கோயில், உங்க கடவுளை நேருக்கு நேராக பாருங்க, புரோக்கர்களை வச்சு பார்க்காதீங்க. புரோக்கர்லாம் நமக்கு தேவையில்லை என்பதாக இனிமேல் இந்த குடமுழுக்கு இந்த இதெல்லாம் வந்து தமிழிலே நடத்தப்பட வேண்டும், பிற மொழி நடத்தப்படக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.